நாற்பத்தி ரெண்டு ஐநூறு சொல்றாங்க.
Full touch screen.
உங்களுக்கு என்ன டிஸ்பிளே என்ன கொடுத்துருக்காங்க?
எல்லாமே ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே தான்.
One year warranty.
One year warranty. O L E D display வந்து வெயிட்லெஸ்ஸு, சார்ஜிங் டைம் வந்து அதிகம். வெயிட் வந்து one point two five K G இருக்கும்.
எவ்வளோ இருக்கும்? Acer laptop வந்துட்டு பார்த்தீங்கன்னா one of the best world ஃபுல்லாகவே இவங்க சர்வீஸ் சென்டர் எல்லாமே வச்சிருக்காங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு இருபதனாயிரத்துல இருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் இவங்க laptop வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. லேப்டாப்ல இருந்து, மவுஸ்ல இருந்து, கீபோர்ட்ல இருந்து, அப்புறம் டேப்ல இருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம அண்ணன் பெஸ்ட்டான ஆஃபர்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இஎம்ஐ ஆப்ஷன்ல இருந்து நீங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு கூட இருபதாயிரம் laptop ல நீங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டு கூட நீங்க வாங்கிட்டு கூட நீங்க போகலாம். நம்ம சேனல் பேஜ் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமாக அந்த laptop பற்றி உங்களுக்கு டீட்டெயில் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஒரு ஒரு laptop பற்றியும் ப்ரைஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம்.
மாடல் பார்த்தீங்கன்னா ஐ செவனில் thirteen gen H processor, five twelve G B S S D வரும், த்ரீ ஜீரோ ஃபைவ் ஜீரோ graphics கார்டோட வருது. டிசைனிங் பர்பஸுக்கு இது வந்து மிட் ரேஞ்சுக்கு மேலே உள்ள laptop.
இந்த laptop வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு ஐநூறு சொல்றாங்க. இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டின்னு இருக்கு?
இதுக்கு ஒன் இயர் வாரண்டி. எல்லா லேப்டாப்புக்குமே ஒன் இயர் வாரண்டி டிஃபால்ட்டாக இருக்குது.
ஆ, இது வந்து டச் ஸ்க்ரீனாண்ணா?
இது full touch screen, full touch screen.
உங்களுக்கு நேராகவே தான் அண்ணன் பார்த்தீங்கன்னா டச் ஸ்க்ரீன் தான் சொல்றாங்க. ஸோ அந்த laptop பிடிச்சிச்சுன்னா நம்ம Acer Mall க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா ஐ செவனில் தேர்ட்டீன் ஜென்னு ஹச் ப்ராசஸர் வரும்.
இன்னும் டைம் யூஸ் ஆகலாம்.
நல்லா இருக்கும்.
நான் இதெல்லாம் வந்துட்டு இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, காலேஜ் ஸ்டூடெண்ட்டு இவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாமாண்ணா? ஆஃபீஸ்க்குலாம் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க.
இது வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க டிசைனிங்கு, ரெண்டிங் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் ஆகும்.
ஆ ஆ
இதுமாரி பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் டிசைனிங் பண்ணுறவங்க, ஃபுல் டெப்த் டிசைனிங் போகிறவங்க
ஆ அந்த மாதிரி அவங்க ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கும் வந்து ஒருத்தான laptop.
ஒருத்தான laptop தான்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வரும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் கோ ஃபோர்டீனில் தின் மாடல், ரொம்ப ஸ்லிம் டைப்பாக இருக்கும். அல்ட்ரா செவனு, சிக்ஸ்டீன் ஜிபி ரேமோட வருது. ஓஎல்இடி டிஸ்பிளே வந்து O L E D display, one T B எஸ்எஸ்டியோட வருது. இது வந்து எயிட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இந்த மாடல்.
இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தானே இருக்கு.
வெயிட் ரொம்ப வெயிட்லெஸ்ஸு, சார்ஜிங் டைம் வந்து அதிகம்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ வருது?
எயிட்டி நைன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். five hundred, ஆமாம்.
Eighty nine five hundred. இதுக்கும் ஒரு வருஷம் one year warranty.
one Year warranty இருக்குது.
அது மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்லாம் வந்து laptop மேக்ஸிமம் வந்து எல்லாமே ப்ராசஸ்லாம் கரெக்டாக இருந்தால் இஎம்ஐ எவ்வளோ இருந்தால் பண்ணி கொடுப்பீங்கன்னா?
இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணிக்கலாம். இஎம்ஐ வந்து மூணில் ஒரு பாதி. ஆமாம்,
மூணில் ஒரு பாதி. இஎம்ஐ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பாதி தான் பண்ணி கொடுப்பாங்களா?
அறுபதாயிரம் லேப்டாப்னா டுவெண்ட்டி இருபதாயிரம் ரூபா.
அந்த மாதிரி தான் இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது.
மாடல் லைட் வெயிட் மாடல் தான். ஆஸ்பயர் லைட்டில் ஐ ஃபைவ்ல தேர்ட்டின் ஜென்னு you processor வரும். ஃபிஃப்டீன் இன்ச்சு ஸ்க்ரீன் வரும். சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வரும். ஃபைவ் டுவெல் ஜிபி எஸ்எஸ்டி வரும். இதில் பேக் லைட் வந்து ஒயிட் இருக்குது. பேக் லைட் இருக்குது.
இல்லை கீபோர்டில் வந்துட்டு ஒயிட் லைட்டு.
பேக் லைட் கீ இருக்குது. ஆமாம்,
இந்த கீபோர்ட்லாம் நல்லா வந்து பாருங்க. இந்த கீபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லைட் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்க்ரீன் நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ணாலே போதும், எல்லாத்துலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லைட் எரியும். ப்ரைஸ் எவ்வளோ வருது?
இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் வரும்.
ஆஃபர் எவ்வளோ இருக்கு?
One year warranty.
இதுக்கும் ஒன் இயர் வாரண்டி ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஐம்பத்தி ஆறு ஐநூறுரூவா இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் வந்து fifty six thousand five hundred fifty six five hundred
இந்த இந்த laptop price எவ்வளோனா? நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தாங்கன்னா பெஸ்ட்டாக கொஞ்சம் ஆஃபர் கம்மி பண்ணிக்கலாம்.
பண்ணி கொடுக்கலாம் பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெஸ்ட்டான ஆஃபர் அண்ணன் பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. Acer Mall வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் laptop வாங்குனீங்கன்னா சர்வீஸ் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து வெளிநாடு போகணும், கனடா போகணும்னு பார்த்தீங்கன்னா அங்கேயிருந்து நீங்கள் வந்துட்டு நான் சர்வீஸ் சென்டர் laptop ஏதோ ப்ராப்ளம்னா அங்கேயிருந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சர்வீஸ் சென்டர் போயிட்டு நீங்கள் வந்து உங்கள் laptop வந்து சரி பண்ணிக்கலாம். அங்கேருந்து சொல்லுவாங்க. எங்கெங்கெல்லாம் இருக்குண்ணா சர்வீஸ் சென்டர் வந்துட்டு?
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்குது, ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு லேப்டாப்பில் ஒரு சின்ன மிஸ்டேக்னா கூட நீங்கள் எடுத்து சர்வீஸ் சென்டருக்கு போக தேவையில்ல, கால் பண்ணி வீட்டுக்கு வருவாங்க.
ஆ
ஏசர்லேருந்து த்ரீ டேஸில் வருவாங்க.
ஆ உங்கள் லேப் உங்கள் laptop வந்து ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்கள் Acer Mall ஃபோன் அடித்தாலே போதும், உங்கள் வீட்டில் வந்து laptop வந்து அவங்களே சரி பண்ணி அவங்களே வந்து கொடுத்துருவாங்க.
அதனால் சர்வீஸ் வந்து பிரச்சனை கிடையாது உங்களுக்கு.
அதுக்குள்ள பேமெண்ட் மட்டும் நம்ம கொடுக்கணுமாண்ணா?
பேமெண்ட் ஃப்ரீ தான், ஒன் இயர் வரைக்கும் ஃப்ரீ தான்.
ஒன் இயர் வரைக்கும் உங்கள் laptop ல எந்த பிரச்சனை இருந்தாலுமே அவங்க வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எது பிரச்சனை இருந்துச்சுன்னா என்ன என்ன ப்ராப்ளமோ அதுக்குள்ள பேமெண்ட்டு நீங்கள் தான் கொடுக்கணும். அதான் கரெக்டாக
ஆமாம், இந்த மானிட்டர் வந்து ஏசரில் nitro monitor one eighty H Z refresh rate வரும், டுவெண்ட்டி செவன் இன்ச்சு. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா டுவெல் தௌசண்ட் வருது. இதோட பர்பஸ் பார்த்தீங்கன்னா டிசைனுக்கும் கேமிங் பர்பஸும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
வந்து என்ன மாட்டேன்னா
இது வந்து கேமிங் மாடல் ப்ரெடிடேட்டர்னு சொல்லுவாங்க. ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரும்.
ஆ
அல்ட்ரா செவன் ப்ராசர் வந்து ultra seven four zero five zero graphics கார்டோட வரும்.
ஆ
ஒன் டிபி எஸ்எஸ்டி வரும், சிக்ஸ்டீன் ஜிபி ரேம் வரும்.
ஆ ஆ
எஸ்எஸ்டி டூ டிபி வரைக்கும் அப்கிரேட் பண்ணிக்கலாம். ரேம் தேர்ட்டி டூ ஜிபி வரைக்கும் பண்ணிக்கலாம். One lakh forty forty thousand வரும். இது வந்து பேசிக்காக இன்ஜினியர்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டரிங் சாஃப்ட்வேர், அந்த டிசைனிங் வந்து டெப்த்தாக போகிறவங்க, இன்ஜினியரிங் ஒர்க்கில் இருக்கிறவங்க, ஃபுல்லாமே ஒர்க் பேசிஸில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறது. ஒன் லேக் ஃபார்ட்டி தௌசண்ட் வரும்.
இதுக்கு பெஸ்ட்டான ஆஃபர்லாம் எவ்வளோ பண்ணிருக்கீங்க?
இது அந்த டேல என்ன ஆஃபர் இருக்கோ அது மாதிரி எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணி தருவோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது லைட்டோட இதில் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கலர் வந்து அதுவே ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும்.
லைட் வந்து இப்போ நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாமாண்ணா?
இதில் உள்ள கலர் தான்.
இது உள்ள கலர் தான். நம்ம laptop ஆன் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக் சேஞ்ச் ஆகும்.
ஆமாம் ஆமாம், ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகும்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேமிங் laptop தானே.
கேமிங் laptop மவுஸும் செட்டாக இருக்கும். கோம்போ பேக்கு ஒயர்லெஸ்.
இது உள்ள வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீபோர்டு வந்துடும், மவுஸ் வந்துருமாண்ணா?
ஆமாம், ஒயர்லெஸ்
ஃபுல்லாக ரெண்டுமே ஒயர்லெஸ் ஆனா. இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா வரும்?
தௌசண்ட் ஹண்ட்ரட் வரும். கேமிங் மவுஸு, கேம் விளாட்றவங்க இந்த மவுஸ் வந்து பயன்படுத்திக்கலாம்.
கொஞ்சம் யூஸ் பண்ணுறதுதான் ஸ்மூத்தாக இருக்கும்.
ஆமாம், கேமிங்க்கு மட்டுமே மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டது.
இதோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா வருது?
இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரும். இது ப்ரெடிடேட்டரில் சிஸ்டர்ஸ் மவுஸு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும். கேமிங் மவுஸ். ஏசரில் A G four in one combo kit, keyboard இருக்கும், மவுஸ் இருக்கும், மவுஸ் பேட் இருக்கும், ஹெட்செட் இருக்கும். எல்லாமே சேர்த்து கோம்போ பேக்காக ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரும்.
ரைட்,
ஏசரில் wireless mouse five hundred rupees வரும்.
ஐநூறுரூவாண்ணா.
ஆமாம்.
ஸோ மோஸ்ட்லி இங்கே உள்ள laptop எல்லா லேப்டாப்புமே நம்ம வந்து வீடியோவில் வந்து ப்ரைஸ் டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டோம். இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கான்டாக்ட் நம்பர், மறு ஓனர் ஓனர் என்ன, அப்புறம் வந்து நம்ம சேல்ஸ்மேன் என்ன, எல்லா நம்பருமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலுமே சொல்லிட்டு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலே கரெக்டான முறையில் உங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி வீடியோ நீங்கள் வந்து எப்போ வந்து நம்ம வீடியோ வந்து பார்த்துட்டு laptop வாங்கிக்கலாம். நம்ம சேனல் வந்து முடிஞ்சுன்னா முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த வீடியோ நம்ம பெஸ்ட்டான ஒரு வீடியோ கண்டிப்பாக கொடுப்போம். நம்ம சேனலை மேலும் மேலும் கொண்டு போவோம்.